இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த அற்புதமான வைகாசி பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது நம்மெல்லாம் ஒரு கல்யாணம் பண்ணாலே ஓஞ்சிடுறோம். இப்போ தான் கல்யாணமாச்சு, அதனால சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் கல்யாணம் பல வீடுகளில் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய kalyanamalai நிறுவனத்தாருக்கு என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா சொன்னாங்க, அம்மா வந்து 6 வருஷமாக எனக்கு தெரியும்னு. ஆனால் அவங்கள நான் 12th படிக்கிறதுலேருந்து ஃபேஸ்புக்கில் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு சான்ஸுக்காண்டி. ஏன்னா kalyanamalai மேடையில் ஏறுனா அவங்க வீட்டில் உட்கார முடியாது, உலகம் முழுக்க பறக்க முடியுங்கிறதுக்கு சாட்சி நான் தான். அது அம்மா சொன்னாங்க, அவர் வேலையை விட்டு விட்டார் அப்படின்னு. ஆனால் நான் வேலையை விட்டதுக்கு காரணம் நான் இல்லை, இந்த பின்னார் இருக்கார் பாருங்க, அவர் தான். அவர் கூப்பிட்டார், உனக்கு எதுக்கு இந்த வேலை, நான் உன்னை கொடுக்குறேன், அந்த வேலையை வச்சுட்டு நிம்மதியாக இருந்தார். எப்போ வேலை வாங்கினனோ அப்போலேருந்து நிம்மதியாக இருக்கிறேன். வேலை வணங்குவதே வேலை. சிரிக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு முருகன் எப்படி இருக்கிறார், சிரிச்சுக்கிட்டு இருக்காரா? அந்த சைடு மோகன் சார் சொல்லவே வேண்டாம், மீரா மேம் சொல்லவே வேண்டாம், என் படத்தை பாருங்கள் சொல்லவே வேண்டாம், சுமதி மேமு அவங்களும். ஆனால் நம்மெல்லாம் கோயிலுக்குள்ளே போனால் முருகன் பயந்துடுறார், ஏன் இவ்வளோ சோகமாக வராங்க? எப்போ மனசுக்குள்ளே முருகன் வராரோ, எப்போ வாழ்க்கைக்குள்ளே முருகன் வராரோ, எப்போ நம்மளோட எண்ணத்தில் முருகன் வராரோ, அப்பெல்லாம் நம்ம மனசில் சிரிப்பை தவிர வேறு எதுவுமே இருக்காது. சந்தோஷமாக இருக்க, சந்தோஷமாக இருக்க. எதையுமே அக்கா அருமையாக சொன்னாங்க, எதையுமே எதிர்பார்க்காத குழந்தை அது. எனக்கு ஒரு அற்புதமான தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, வேலை வணங்குவதே வேலை. அப்படின்னா வேறு வேலைக்கே போக வேண்டாமா சார் அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த வேலை ஏன் வழிபடணும், வேல்னா என்னங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். நான் வந்தோடனே உட்காந்தோடனே வேல்னா ஆயுதம்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. எனக்கு அது ரொம்ப நாள் ஒரு டவுட் இருந்தது, வேல் ஆயுதமாக இருக்குமான்னு. வந்து உட்காந்தோடனே பின்னாடி முருகனுடைய படம் போட்டிருக்கிறாங்க, பின்னாடி சுவாமி 2 கையில் வச்சிருக்கிறார். அது பேர் என்னதுங்க? அதெல்லாம் தெரியாது சார், ஏதோ வச்சிருக்கிறார், கும்பிட சொன்னாங்க கும்பிட்டோம் விடுங்களேன். அதுக்கு எங்கே நாங்கள் எங்கே வச்சுருக்க செல்ஃபோனோட பிராண்டே பல பேருக்கு தெரியாது. அதில் நாங்கள் எங்கே போய் முருகனுடைய ஆயுதத்துடைய பேரை கேட்குறது அப்படின்னா, ஒன்று வந்து வஜ்ர ஆயுதம், இன்னொன்று வந்து வஜ்ர வேல், ஒன்று வந்து இந்திரன் கொடுத்தது, ஒன்று இந்திரன் அவருடைய மாமனார் கொடுத்தது, அது வந்து இன்னொரு தேவர்கள் கொடுத்தது. ஆயுதம்னா கையில் வச்சிருக்கிறார் கரெக்டாக. ஆனால் வேல் எங்கே வச்சிருக்கிறார்?
தோளில் சாட்சி வச்சிருக்கிறார். ஆயுதம் என்ன பண்ணுன்னா, முருகன் எடுத்து விட்டா தான் அந்த ஆயுதத்துக்கு வேலை. ஆனால் வேல் அப்படி கிடையாது. முருகன் வேறு வேல் வேறு கிடையாது. முருகன் நினச்சுனே வேல் புறப்பட்டுரும். அதை தனிப்பட்டு விடணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால தான் முருகப்பெருமான் வேறு கிடையாது, வேல் வேறு கிடையாது. இன்றைக்கி நம்ம இந்த வேலை வணங்குனா என்ன கிடைக்கும்? சுமதி அம்மா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, திருப்புகழ் படித்தால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கு நான் அனுபவ சாட்சியாக சில சம்பவங்களை சொல்கிறேன். இன்றைக்கி வைகாசி மாதம். வைகாசி மாதம்னாலே உங்களுக்கு தெரியும், சீசன், கல்யாண சீசன்லாம் வந்துடும். நிறைய பேர் பயமும் படுவாங்க, எப்போ வந்து பத்திரிக்கை வைப்பாங்களோ, எப்போ மொய் வைக்கணுமோ. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரெண்டு பேர்த்தினுடைய பிறந்த நாள் இந்த டைம் தான் வரும். ஒன்று வந்து நரசிம்ம ஜெயந்தி, இப்போ தான் வந்திருக்கும், பார்த்துருக்கீங்களா? நரசிம்ம ஜெயந்தி. அடுத்து வைகாசி விசாகம். அருணகிரிநாதர்கிட்ட ஒரு அழகு இருக்குது. என்னென்னா, எப்பவுமே மாமாவை சொல்லாமல் மருமகனை சொல்ல மாட்டார். இதை நீங்கள் கண்டுபிடிச்சிக்கணும், இந்த வித்தையெல்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். எப்போவுமே நல்லா இருக்கணும்னா மாமாவையும் சொல்லணும் மருமகனையும் சொல்லணும்னு அருணகிரிநாதர் மாமாவை சொல்லாமல் மருமகனை சொல்ல மாட்டார். ஏன்னா இந்த வேலை யாரெல்லாம் வழிபடுறாங்க, இப்போ நம்ம கேட்கலாம், வேலை நம்ம கும்பிடலாமா கும்பிடக்கூடாதான்னு. ஆனால் நம்ம கும்பிட்றது கும்பிடாமல் இருக்கிறது இருக்கட்டும், ஆனால் வேலை யாரெல்லாம் வழிபடுறாங்கன்னு ஒரு லிஸ்ட்டு எடுத்தால் எப்போ வழிபடுறாங்க, யார் வழிபடுறாங்க, ரெண்டு கேள்வி. யாருக்கெல்லாம் துன்பம்னு வர்றதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு துன்பம் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் வேல் எடுத்து வச்சு வழிபடுறாங்களாம். அது யார் வழிபடுறாங்கன்னா, அருணகிரிநாதர் சொல்றார், சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம், சார் பெருமாள் கிட்ட சுதர்சன சக்கரம் இருக்கு, AK-47 powerful ஆயுதம் வச்சிருக்கிறார். சிவபெருமான் சூலாயுதம் வச்சிருக்கிறார், மான் மழு வச்சிருக்கிறார், அம்பாள் சூலாயுதம் வச்சிருக்கிறார். ஆனால் இத்தனை பேரும் அவங்கவுங்க ஆயுதத்தை நம்புறதில்லை. எதை நம்புறாங்க? வேலாயுதத்தை நம்புறாங்க. காரணம், யாரெல்லாம் வேலை வழிபடுகிறார்களோ அவருடைய துன்பத்தை எல்லாம் நொடி பொழுதுல மாற்றும். அதுக்கு ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். வேல் மாறல்ங்கிற மகாமந்திரம் இருக்கு. இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை பாராயணம் பண்ணா என்னென்ன நன்மை நடக்கும் அப்படிங்கிறதுக்கு சாட்சியாக இன்னைக்கு பல பேர் வந்திருக்கிறாங்க. இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணி என் வாழ்க்கை மாறுச்சு சாருன்னு இன்னைக்கு நீங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் சொல்கிறாங்க. அதில் ஒரு அதிசயம் நடக்கும். வேல்மாறல் நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் முயற்சியெல்லாம் பண்ண வேண்டாம், கடையில் போய் வாங்க வேண்டாம், உங்கள் வீடு தேடி வேல் வரும். உங்கள் வீடு தேடி வேல் வரும். இன்ன வரைக்கும் நடக்குது, இன்ன வரைக்கும் நடக்குது. காரணம் என்னன்னா, அருணகிரிநாதர் 15வது நூற்றாண்டில் திருப்புகழ் பாடினார். என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், சார் 15வது நூற்றாண்டில் பாடினார், அதை எதுக்கு நான் இப்போ பாடணும்? நியாயமான கேள்வி. 15வது நூற்றாண்டில் பாடினார், இப்போ ஏன் நான் பாடணும்? நான் சொன்னேன், நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பார்க்கலாம், காசா பணமா முயற்சி பண்ணி பார்ப்போம். நீங்கள் ஏதாவது ஒரு திருப்புகழோ வேல்மாறலோ எடுத்துக்கங்க, அந்த வரியை அருணகிரிநாதர் சொன்ன வரியை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லுங்க. அந்த வரியில் என்ன காட்சி கிடைச்சதோ அதே காட்சி உங்களுக்கும் கிடைக்கும். அதற்கு சாட்சி எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இந்த அரேபிய நாட்டில் கேரளாவிலிருந்து போன ஒரு அம்மையார் இருக்கிறாங்க. என்கிட்ட வேல்மாறல் கற்றுக்கிட்டவங்க. அவங்களுக்கு மதர் டங், அவங்களுடைய தாய்மொழி தமிழ் கிடையாது, மலையாளம். அதை இங்கிலீஷில் வேல்மாறலை எழுதி அந்த வேல்மாறலை படிக்கிறாங்க. அது யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த கமெண்ட் இன்ன வரைக்கும் அவ்வளோ பேர் லைக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வந்து நர்ஸு வேலை பார்க்குறாங்க. திடீர்னு மயக்கம் போட்டு விழுகிறாங்க. சுற்றி இருக்க அத்தனை பேரும் தண்ணி என்ன கொடுத்து ஒன்றும் ஆகலை, உடம்பு ஜில்லுன்னு ஆயிடுது, உடம்பு ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுது. முடிவு பண்ணிட்டாங்க என்னமோ ஆயிடுச்சுன்னு. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் வச்சோன்னா டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை என்னென்னா, அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க, கைமீறி போகுது நிலமை, it's not in our hand அப்படிங்கிறாரு டாக்டர். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு ஒரு மூச்சை இழுத்து விட்டுட்டு எந்திரிக்குது. சார், நம்மெல்லாம் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் உட்காந்து எந்திரிச்சோன்னா நம்ம மொதல் வார்த்தை என்னன்னு சொல்லுவோம்? அம்மான்னு சொல்லுவோம், அப்பான்னு சொல்லுவோம். என்ன தமிழ் சினிமாவில் வர மாதிரி நான் எங்கே இருக்கேன்னு கேட்போம். ஆனால் அந்த பொண்ணு எந்திரிச்சுன்னு ஒரு சொன்ன வார்த்தைகள், தருக்க நமன் முறுக்கவரி நெருக்கமதி தரித்த முடி படைத்தவர்கள் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். அது என்னன்னா யமனையே எட்டி உதைத்த கால்களுக்கு நிகரானது முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வேல். 15வது நூற்றாண்டுல அருணகிரிநாதர் சொன்னாரே, முருகனை நம்பி வேலை வழிபட்டனா யமனை எட்டி உதைக்கும்னார். அரேபியா நாட்டில் நடந்தது. அதுவும் தாய்மொழி தமிழ் கிடையாது, தாய்மொழி தமிழ் கிடையாது. அப்போ முருகப்பெருமானுக்கு மொழி கிடையாது, இனம் கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ஒன்னே ஒன்று தான், என்ன? தூய அன்பு, தூய அன்பு. அந்த குழந்தைக்கு நீங்கள் குழந்தைக்கெல்லாம் சாக்லேட் கொடுப்பீங்க பார்த்துருக்கீங்கள, அந்த சாக்லேட் கொடுத்தீங்கன்னா ஓடி வந்துடும். ஆனால் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்லேட் எது தெரியுங்களா? திருப்புகழ். திருப்புகழும் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி பாடுனீங்கன்னா ஓடி வந்து மடியில் உட்காந்துரும். உனக்கு என்ன வேணும், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அருணகிரிநாதர் சொல்கிறார், ஏழைகள் வியாகுலம் இது ஏதன வினாவினில் உன்னை ஏவர் புகழ் வார்மறையும் என் சொல்லாதோ. அவர் சொல்றார், ஏழைகள்னு சொன்னார். ஏழைன்னா என்னதுங்க? காசு இல்லாதவங்க தானே ஏழைகள். ஆனால் அருணகிரிநாதர் சொன்னார், உன் அருள் இல்லைனா தான்ப்பா ஏழைன்னார். அருள் இருக்கிற இடத்துல பொருள் நிறையும், அருள் இருக்கிற இடத்துல பொருள் நிறையும் அப்படி சொன்னார் அருணகிரிநாதர். அந்த மாதிரி ஏழைகளாக இருக்கவங்க வந்து இவ்வளவு புகழ்றாங்களே, நீ கொஞ்சம் கூடி கண்டுக்கலைன்னா உன்னை யாரு தான் வந்து கும்பிடுவா, உன்னை யாரு தான் கும்பிடுவான்னு கேட்குறார். இப்போ நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை, திருப்புகழில் ஒரு சின்ன விஷயத்தை சொல்கிறேன், நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த திருப்புகழ் எப்படி ஆரம்பிக்கும்னா, ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடியார்கள் பதமே துணையது என்று நாளும் ஏறுமயில் வாகன குகா சரவணா எனது ஈசையென மானமுனதென்று போதும் ஏழைகள் வியாகுலம் இதேதன வினாவினில் உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ, உனையேவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. திட்டுறார் அருணகிரிநாதர், திட்டுறார். ஏன்பா உன்னை கும்புறவனுக்கெல்லாம் இப்படியே கஷ்டம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னதான் பண்றது அப்படின்னு பழனிமலையில் நின்று இந்த திருப்புகழை பாடுறார். அப்போ முருகனுடைய சிலா விக்கிரகம் மட்டும் இருக்கு. பழனிமலையில் அழகாக நிற்கிறார். அருணகிரிநாதர் முன்னாடி முருகப்பெருமான் சிலையாக நிற்கிறார். இப்போ இந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா மேனேஜர் இல்லாதப்ப திட்டுவாங்க, என்ன இருந்தாலும் இப்படி இப்படி. மேனேஜர் உள்ள வந்தோன்னா, சார் இப்போ தான் உங்களை பற்றி நல்லா பேசிட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு. அருணகிரிநாதர்னா முருகன் வந்து நின்று விட்டார். முருகன் சடார்னு வந்துட்டார். திட்டும் போது வந்து நிற்கிறார். சார் என்ன பண்ணுறது? அடுத்து சொல்றார், நீருபடு மேனியவ அப்படிங்கிறார். கொஞ்சர நீருபடு மேனியவ மாலை பொறு வேண அணி நீலமயில் வாகவுமை தந்த வேலே. முன்னாடி திட்டுனார், இப்போ கொஞ்சறார். அது மட்டும் இல்லை, கொஞ்சினதுக்கு அப்புறம் அவர் சொல்றார், என்னதான் கொஞ்ச நாளும் என் வேண்டுதலை சொல்லாமல் இருக்க முடியுமா? சொல்றார், நீருபடுன்னு சொல்லிட்டு சொல்றார், விபூதி பூசிட்டு நின்னாராம். இந்த திருப்புகழுடைய ஆரம்பத்தில் சொல்றாரு, ஆறுமுகம் ஆறுமுகம்னு விபூதி எல்லாம் பூசிக்கிட்டு அடியார்கள் உன் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் அவங்க குறையெல்லாம் நீ தீக்கிறதே கிடையாதுன்னு திட்டணுன்னு முருகன் வந்து நிற்கிறார். நீருபடு மேனின்னு உடம்பு பூரா விபூதி பூசிட்டு வந்து நிற்கிறார். ஏன் நின்னார்? நம்ம ஏன் விபூதி பூசுகிறோம்? நம்ம விபூதி பூசுறது முருகனை நினச்சிட்டு, முருகன் விபூதி பூசுறது நம்மளை நினச்சிட்டு. ஒரு பெண், ஒரு மனைவி எப்படி குங்குமம் வைக்கும்போது கணவன் நல்லா இருக்கணும்னு வைக்கிறாளோ, முருகன் விபூதி பூசும்போது யாரெல்லாம் என்னை நினச்சிட்டு பூசுறாங்களோ அவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு முருகன் பூசுவாராம். அருணகிரிநாதர் விபூதி பூசக்கூடிய அடியார்களுடைய குறையை நீ கேட்பதில்லைன்னு சொன்னதுக்கு பதிலாக முருகப்பெருமான் குறிப்பால் உணர்த்துறார், டே நானும் அவங்கள மாதிரி விபூதி பூசி நிற்கிறேன், ஏன் தெரியுமா? நான் அவங்கள விட்டு போனாத்தானே அவங்க சொல்கிறத கேட்காம இருக்கிறதுக்கு, அவங்க கூட அவங்களுடைய மனசில் நான் என்னைக்கு இருக்கிறேன், ஒருபோதும் அவங்களுடைய குறையை நான் கேட்காம விடவே மாட்டேன்னு சொல்லாமல் சொல்கிறார். அதில் சொல்கிறார், நீ எனக்காக மெனக்கெட்டு நீ வேலை செய்ய வேண்டாம் சொல்கிறார். நீசர்தம், நீசரில் வந்து நீசர்னா அசுரர்கள்னு அர்த்தம். அசுரர்களை கொல்ல போகும்போது வேல் போகும்ல, அப்படி மேலே போகும்போது கொஞ்சம் கீழே என்னையும் பார், அந்த வேல் வந்து என்னுடைய வினைகளை எல்லாம் அழிக்கட்டும்னு சொல்கிறார். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த ஒரு ஞான வடிவம் தான் முருகப்பெருமானுடைய வேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகப்பெருமானுடைய வேல் முருகனோடது மட்டுமல்ல, சிவபெருமானோடது. சிவபெருமானோடது மட்டுமல்ல, பெருமாளுடையது. பெருமாளோடது மட்டுமல்ல, அன்னை ஆதிபராசக்தியோடது. அத்தனை தெய்வங்களும் உறையக்கூடிய ஒரு வடிவம் முருகப்பெருமானுடைய வேல். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.